நீங்க கிராமத்தை விட்டு நகரத்தை நோக்கி வருவதற்கு என்ன காரணம்? நகரத்துல பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் இருக்குது. அந்த ஐடி கம்பெனியை நோக்கி வந்து நிறைய சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? அல்லது நகரத்தை நோக்கி வருவதற்கு என்ன காரணம்? அவங்ககிட்ட சரியான கேட்டிருக்கு. அதை விட்டுட்டு நகரத்தை நோக்கி வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனா காதல் திருமணம் என்ற பேர்ல பெற்றோர்களை ஏத்துக்கிட்டு இவர் கோபிநாத் மாதிரி சில மொள்ள மாதிரிங்கெல்லாம் வந்து காட்டுற வழியை நம்பி அதை பெரிய புரட்சி புடலங்கா அப்படின்ட்டு சுப வீரபாண்டியன், வீரமணி, திருமாவளவன் போன்றவங்களாம் சொல்றதை நம்பிக்கிட்டு ஒரு மொள்ள மாதிரி ஒரு முடிச்சவைக்கு பின்னால, கஞ்சா குடிக்கிறவன் பின்னால, சாராயம் குடிக்கிறவன் பின்னால போய் தன்னுடைய வாழ்க்கையை அந்த பெண்கள் பாழாக்கிய பிறகு
முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள், அவர் வந்து ஒரு தனி நபர் அறை, தனி கூட்டம், அது ஒரு அரங்க கூட்டம். அது பொதுவெளியில கூட பேசல, அவர் அரங்க கூட்டத்துல அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் சங்கத்தினுடைய முக்கிய தலைவர், திமுகவுடைய முக்கிய நிர்வாகி கனிமொழி அவர்கள் ட்விட்டர் போட்டு அன்னைக்கு அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை ஆகினாங்க அமைச்சருடைய பேச்சு. அதுக்கு சற்றும் குறைவில்லாத பேச்சு தான் இது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜாதிய வன்கொடுமையான விவாதம் தான் அதுவும் கூட. இவர் யாரு போய் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களை கட்டிக்கிறியான்னு கேட்கறதுக்கு இவர் என்ன இருக்கு, இல்ல அந்த சமூகம் என்ன குறைஞ்சு போச்சு? மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம நிறைய அரசியல் குறித்த விவாதங்கள் நம்ம நடத்திட்டு இருக்கும் போது இன்னைக்கு சமூகத்துல சில புல்லுருவிகள் சமுதாய பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பி எடுத்துட்டு போறாங்க. அதுல குறிப்பா விஜய் டிவிக்கு தனி பேர் உண்டு. பொதுவாகவே விஜய் டிவி தன்னுடைய நிகழ்ச்சிகள்ல அவங்க என்ன வேலையை பண்ணுவாங்க அப்படின்றது உலகம் அறிஞ்ச விஷயம். ஒரு பிரபல நகைச்சுவை தொடர் கூட இருக்குது, நீ என்ன வேலை பண்ற தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கும். அது மாதிரி அந்த விஜய் டிவியினுடைய நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்களை எப்படியாவது ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் இணைத்து பேச வைப்பது, இணைத்து பேசி ஒரு சர்ச்சையை கிளறி விடுவது.
கோபிநாத் இப்ப வந்து மாமா வேலை பார்க்கறாரு போல் தெரியுது.
சார், நான் எப்படி அதை வெளிப்படையா சொல்லுவேன்? அதனால வழக்கமான அவங்களுடைய நிகழ்ச்சிகள்ன்றது இப்படிதான் ஆகும்னு சொல்லிட்டு பொது வெளியில பேசுறாங்க. அதுக்காக அவங்க பேசுறாங்கன்னு சொல்ல வரேன் சார். அப்படி பேசியிருந்தாங்க.
சரி சரி.
இப்ப பாத்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்பாக ஒளிபரப்பப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் திரு கோபிநாத் அவர்கள் பங்கேற்பாளர்களை, அதுவும் குறிப்பான திருமணமாகாத இளம்பெண்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஒரு சர்ச்சைக்குரிய கேள்விதான் அது. அதை நாம கேட்க தேவையில்லை. நாம கேட்டா நாம ஏதோ அதை வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் பிரபலப்படுத்துற மாதிரி இருக்கும். அவர் ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வி கேட்கிறாரு. அது அநேகமா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அந்த கேள்விதான் வந்து இப்ப நம்முடைய விவாதமே. இவருக்கு ஏன் இந்த வேலை அப்படின்றதுதான்.
நீ வாங்குற 5-10 பிச்சைக்கு இந்த பந்தா தேவையா அப்படின்னு கவுண்டமணி கரகாட்டக்காரன் படத்துல சொல்ற மாதிரி, அது அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க கிராமத்தில் இருக்கின்ற பெண்கள், படிக்கின்ற மாணவிகள் கிராமத்தை விட்டு நகரத்தை நோக்கி வரணும்னு நினைக்கிறீங்க. நீங்க யாராவது ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? ரொம்ப முக்கியமான, அது முக்கியமான கேள்வி இது. ஏன்னா அவங்களுடைய எதிர்காலத்தை இந்த கேள்விதான் தீர்மானிக்க போகுது. நீங்க கிராமத்தை விட்டு நகரத்தை நோக்கி வருவதற்கு என்ன காரணம்? நகரத்துல பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் இருக்குது. அந்த ஐடி கம்பெனியை நோக்கி வந்து நிறைய சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? அல்லது நகரத்தை நோக்கி வருவதற்கு என்ன காரணம் அவங்க கிட்ட சரியான கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு நகரத்தை நோக்கி வரணும்னு நினைக்கிறீங்க, ஆனா ஜாதியை விட்டு வெளியே வர மாட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்க ஜாதியை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க. பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க யாரு? நீங்க கை தூக்குங்கன்னு கேட்டா ஒருத்தர் கூட கை தூக்கல. அதுக்கு இவரு கோபிநாத் வச்ச வாதம் அதுதான், நகரத்தை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, ஆனா ஜாதியை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க.
ம்.
நான் என்ன கேக்குறேன், அப்ப முதல்ல இந்த கோபிநாத் வந்து ஜாதி விட்டு வெளியே வந்திருக்கணும். இந்த ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணாதீங்க. இந்த கோபிநாத் என்ன பண்ணிருக்கணும், இந்த ஆள் வந்து இவனுடைய ஜாதியை விட்டுட்டு இவன் போய் பட்டியல் சமூகத்தை தேடி போய் அந்த பட்டியல் சமூகத்து பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு பேசினா நீ உத்தம, இல்லைன்னா நீ உலகமாக அயோக்கியன்ல. இந்த கோபிநாத்துக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, நீ உன் பொண்ணை ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் கல்யாணம் பண்ணி வையே. முதல்ல நீங்க அதுக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்து காட்டுங்க, நீங்க நடத்தி காட்டுங்க, ஊருக்கு உபதேசம் பண்ணாதீங்க.
இல்ல சார்,
இருங்க சார், நான் சொல்லிடுறேன்.
அவரே அந்த சமூகமா இருந்தா அவருக்கு ரொம்ப எளிமையா போயிடும் சார். நான் அப்படிதான் இருக்கேன்னு அவரு. நம்ம அவரு ம்.
இல்ல அந்த சமூகம் கிடையாது. இல்ல இவருடைய தந்தை செத்ததுக்கு அந்த ஈமக்கிரியை பத்திரிகையிலேயே அவங்க தந்தை பெயரை போட்டு பின்னால செட்டியார்னு தானே போட்டாரு. அவன் ஜாதி தானே போட்டீங்க.
ஓஹோ.
நீயே ஜாதி விட்டு வெளியே வரல, நீ என்ன அடுத்தவங்களுக்கு ஜாதி பத்தி போதிக்கிற? சார், முகமது நபி மாதிரி இருக்கணும் சார். முகமது நபி கிட்ட ஒரு அம்மா வந்து தன்னுடைய குழந்தையை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் என்னுடைய குழந்தை வந்து நிறைய இனிப்பு சாப்பிடுது, அவனுக்கு வந்து அறிவுரை சொல்லுங்க, இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. முகமது நபி என்ன பண்ணாரு, இல்லம்மா நீ போயிட்டு அடுத்த வாரம் வா, நான் அடுத்த வாரம் அறிவுரை சொல்றேன் அப்படின்னாரு. அப்புறம் போயிட்டு அந்த அம்மா வந்து குழந்தையை கூட்டிட்டு அடுத்த வாரம் திரும்ப வருது. யார்கிட்ட? முகமது நபிகிட்ட வந்து சொல்லுது. அதுக்கு பின்னால முகமது நபி வந்து சர்க்கரை சாப்பிட்றதுனால என்னென்ன தீமைகள் வரும், ஏன் சர்க்கரை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் மிகப்பெரிய அறிவுரையை, மிகப்பெரிய லெக்சரை வந்து முகமது நபி கொடுக்குறாரு அந்த குழந்தைக்கு.
ம்.
அதையெல்லாம் கேட்டுட்டு அந்த அம்மா திரும்ப ஒரு கேள்வி கேக்குது முகமது நபி கிட்ட, இல்ல ஐயா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இல்ல, ஏற்கனவே தெரியும், அது நான் போன வாரம் வந்தப்பவே சொல்லியிருந்தா சரியா இருந்திருக்கும்ல, அதுக்கே திரும்ப இன்னும் ஒரு வாரம் காலதாமதம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு முகமது நபி சொன்ன பதில் என்னன்னா, இல்ல நீங்க குழந்தைய வந்து அறிவுரை பண்ணுங்கன்னு கூப்பிட்டு வந்தப்ப நானே சர்க்கரை நிறைய சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன்.
<laughs> சரி.
சர்க்கரையை நிறைய சாப்பிட்டுட்டு இருக்க நான் போய் இன்னொருத்தருக்கு சர்க்கரையை சாப்பிடாதீங்கன்னு போதிக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டார்.
ம்.
அதனாலதான் முகமது நபியை இன்னைக்கு இஸ்லாமியர்கள் தன்னுடைய கடவுளா ஏத்துட்டு இருக்கிறாங்க. நாம இப்ப வந்து இது இந்த மத பிரச்சனைக்குள்ள போகல. ஏன்னா இப்ப நீ போதிக்கணும்னா அதுக்கு உனக்கு என்ன தகுதி வேணுங்கிறதான் கேள்வியே. நீ முதல்ல நடந்து காமிச்சிட்டு அப்புறம் நீ போதிச்சிருக்கணும். பெண்களுக்கு மறுக்கப்பட்ட இன்னும் எவ்வளவோ உரிமைகள் அவங்களுக்கு வராம இருக்குது. வருதா சார்? எல்லா உரிமையும் வருதா?
இல்ல
இன்னைக்கு இந்த காதல் விவகாரத்தினால எத்தனை பெண்கள் குடும்ப நல நீதிமன்றத்துல விவாகரத்து வழக்கில் நிக்கிறாங்க.
இல்ல இல்ல.
எத்தனை பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை பாழாக்கிட்டு அந்த பக்கம் பெற்றோர்கள் வீட்டுக்கும் போக முடியாம, கட்டிய புருஷனும் இல்லாம, புகுந்த வீடும் இல்லாம எவ்வளவு இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நீ விவாதம் பண்ணியிருந்தா பரவாயில்ல. ஒரு தாய் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு கவிதை ஒரு பொது நிகழ்ச்சியில நம்ம இயக்குனர் கௌதமன் தான் சொல்லியிருந்தாரு. மகள் கல்யாணமாகி வேற வீட்டுக்கு போயிடுறா. அதுக்கு முன்ன வந்து கல்யாணம் வரதுக்கு முன்ன தன்னுடைய வீட்டுல அந்த மகள் இருக்கும்போது தன்னுடைய நண்பர்களை கூப்பிடும் போது எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு வந்து தன்னுடைய தோழிகளை அந்த பெண் வந்து அழைக்கிறான்.
ம்.
கல்யாணம் ஆகி போனதற்கு பிறகு அந்த பெண் தன்னுடைய தோழிகளை என்ன அழைக்கிறா, என்னுடைய மாமியார் வீட்டுல இருக்கேன் இப்ப, என் மாமியார் வீட்டுக்கு வா. அது வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது அப்ப அந்த தோழிகளுக்கு என்ன சொல்றா, இப்ப வந்து என்னுடைய அம்மா வீட்டுல இருக்கிறேன், என் அம்மா வீட்டுக்கு வா, என்னுடைய அம்மா வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு கடைசியா அந்த தாய் சொல்றதா அந்த கவிதை முடியுதான்.
நீ என் வீட்டுக்கு வா.
இப்பொழுது என் மகள் வீடு இல்லாதவளாகி விட்டாள். அம்மா வீட்டுல இருக்கும்போது தன்னுடைய வீடு, கணவன் வீட்டுக்கு போனது பாடு மாமியார் வீடு, அதுக்கு பின்னால திரும்பி வரும்போது அம்மா வீடு.
ம்.
அப்ப இந்த பெண் வந்து என்னுடைய மகள் இப்பொழுது வீடு இல்லாதவளாகிவிட்டாள் கல்யாணத்துக்கு பின்னால. இது எவ்வளவு பெரிய சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய இந்த பாடல். இப்படிப்பட்ட நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிற பெண்கள் நாளைக்கு காதல் திருமணம் என்ற பேர்ல பெற்றோர்களை ஏத்துக்கிட்டு இவர் கோபிநாத் மாதிரி சில மொள்ள மாதிரிங்கெல்லாம் வந்து காட்டுற வழியை நம்பி அதை பெரிய புரட்சி புடலங்கா அப்படின்ட்டு சுபவீரபாண்டியன், வீரமணி, திருமாவளவன் போன்றவங்களாம் சொல்றதை நம்பிக்கிட்டு ஒரு மொள்ள மாதிரி ஒரு முடிச்சவைக்கு பின்னால, கஞ்சா குடிக்கிறவன் பின்னால, சாராயம் குடிக்கிறவன் பின்னால போய் தன்னுடைய வாழ்க்கையை அந்த பெண்கள் பாழாக்கிய பிறகு குடும்ப நல நீதிமன்றத்துல போய் விவாகரத்து வாங்குறதுக்கு போய் நிற்கும் போது அந்த பெண்கள் எங்க போறதுன்னு தெரியாம நிக்கிறாங்களே, இந்த அவலத்துக்கு காரணம் என்ன?
ம்.
இவங்க சொல்ற இந்த புரட்சி புடலங்கா, இந்த ஜாதி விட்டு வா ஜாதி விட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அதான் காரணம். நீங்க அதே மற்ற சமூகத்தை ஆண்களை கொண்டு போய் உட்கார வச்சு தாழ்த்தப்பட்ட சமூகத்து பெண்களை நீங்க கல்யாணம் பண்ணிக்கலான்னு நீ கேள்வி கேட்டு பாரு, இந்த பெண்கள் மாதிரி அமைதியா போயிருக்க மாட்டான். ரெண்டு பேரும் எந்திரிச்சு கோபிநாத்தை காதோட சாத்தி ரெண்டு அறை விட்டுருப்பான். ஏன்னா எங்க பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல நீ ஏடா இன்னொரு பெரிய பிரச்சனை சொல்லிட்டு இருக்கானுங்கப்பா.
சார் இவ்வளவு கோவம் தேவையில்ல.
இல்ல அதுலயும் இன்னும் கொஞ்சம் வேகமான இல்லைன்னா இருந்தா என்ன பண்ணிருப்பான் தெரியுங்களா? காலில் இருக்க செருப்பை கழட்டி கோபிநாத் அடிச்சிருப்பான்.
இல்ல சார், கருத்தை கருத்தா நம்ம பேசுவோம். நம்ம நம்ம அவ்வளவு தடித்த சொற்களோடு அவரை விமர்சனம் பண்ற எண்ணம் நமக்கு கிடையாது. ஒரு பொது வெளியில் பிரபலமான ஒருவர், இல்ல சார் அது புரியுது, ஒரு பொது வெளியில் ஒரு பிரபலமான நபர் தன்னுடைய கருத்துக்களை முன்னெடுக்கும் போது இந்த கருத்துக்கள் மக்களிடையே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற முன்னெச்சரிக்கையோடு ஒரு ஒரு விவாதத்தை தொடங்கணும்.
இல்ல சார், நாம பொறுமையா தான் சொல்றேன்
இப்படி நானும் கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு இரண்டு சமூகத்துக்கு இடையிலான ஒரு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைப்புகளை எல்லாம் வைப்பது என்பது இவர்களுடைய அந்த அந்த நிகழ்ச்சி வந்து மக்கள்கிட்ட சீக்கிரமா போய் விவாத பொருளா மாறணுன்ற எண்ணம் தான், ஒரு குறுகிய எண்ணம் தான். இதெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு நாளைக்கு போச்சுன்னா நீதிமன்றம் கண்டிப்பாக தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கும் என்பது கடந்த கால தீர்ப்புகள் பல இதுக்கு சாட்சியா இருக்கு. நம்ம அவங்க இப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல விரும்பல. நீதிமன்றம் எப்படி சொல்லுன்றது நம்முடைய விவாதம் அல்ல. ஆனால் இது போன்ற விவாதங்களை ஏற்படுத்துவது என்பது இது போன்ற நிகழ்ச்சிகளை தடை செய்ய ஏன் இந்த தமிழக அரசு முன்வரல? இல்ல தமிழக அரசும் இதனுடைய கருத்துக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல சார்.
சார். தமிழக அரசு தான் வந்து கலப்பு திருமணம் செய்து கொள்வதில் ஒருவர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் எவ்வளவு உதவி பண்றோம்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்களே, அப்புறம் இவங்க எப்படி சார் செய்வாங்க?
ம்
இந்த தமிழக அரசு எப்படி செய்யும்? நான் என்ன கேட்கிறேன், அது பெண்களுக்கு ஒரு காலத்தில் மறுக்கப்பட்ட கல்வி, பெண்களுக்கு மறுக்கப்பட்ட வேலை வாய்ப்பு, இந்த ஒரு 10-20 ஆண்டு காலமா பெண்கள் ஆண்களை விட வேகமா முன்னேறிட்டு இருக்காங்க. நீங்க +2 ரிசல்ட் எடுத்துங்க, SLC result எடுத்துங்க, ஆண்களோட பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. சமீபத்தில் ஒரு சேலத்தில் நடந்த ஒரு கருத்தரங்கத்தில் பேசின முன்னாள் IAS அதிகாரி ஜெயராமன் அவர் ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்கிறார். IAS தேர்வுல ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா தேர்வு பெறுறாங்க.
ம்
ஆண்களை விட பெண்கள் தான் IASல தேர்ச்சி விகிதம் அதிகமா இருக்கு. அவங்க தான் அதிகமான சதவீதம் இந்தியா முழுவதும் தேர்ச்சி பெறாங்க IAS தேர்வுல, இந்திய ஆட்சி பணி தேர்வுல. இந்த அளவுக்கு பெண்கள் முன்னேறிக்கிட்டு வர்றத இந்த ஆணாதிக்க சமுதாயத்தின் அடையாளமாக இருக்கின்ற கோபிநாத் போன்றவங்கெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சாதானே அவங்க போட்டிக்கு வருவாங்க.
பெண்களை படிக்க வச்சாதானே அவங்க முன்னேறுவாங்க.
ம்
திரும்பவும் பழைய ஐதரை காலத்துக்கு படிக்க வைக்காம விட்டோம்னா, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கிளப்பி போட்டோம்னா, நீங்க ஜாதி விட்டு வெளியே வா, நீங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் கல்யாணம் பண்ணிக்கன்னு கிளப்பினா என்ன பண்ணுவாங்க? எல்லாம் ஒரு 8வது 9வது படிக்க வச்ச உடனே அந்த பெண் வந்து பூ பெய்தியவுடன் அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு நிறுத்திடுவாங்கல்ல. திரும்ப பெண்களை அடிமையா வச்சிருக்கலாம்ல. இது ஆணாதிக்க சமுதாயத்தின் வெளிப்பாடு தானே. இது ஜாதி ஒழிப்பு கிடையாது. இது ஆணாதிக்க தத்துவத்தை வேறு வகையில் நிலைநாட்டுறது.
ம்
பெண்களை மீண்டும் ஒரு போக பொருளாக மக்கள் மத்தியிலே சித்தரிக்கின்ற ஒரு வேலையை தான் இந்த கோபிநாத் போன்ற அடி முட்டாள்கள் கடைந்தெடுத்து அயோக்கியர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. பெண்கள் படிக்க வரதை தடுத்து நிறுத்தணும். பெண்கள் படிக்க வரதை தடுத்து நிறுத்திட்டு
இல்ல சார், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம்
பெண்களை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு போகணுங்கிறதா இவங்களுடைய எண்ணம்.
இல்ல, இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான கருத்துக்கள் வரும்போதெல்லாம் உடனே களத்துல இறங்கி போராடி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய மாதர் சங்கங்கள் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னே தெரியலையே சார். அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? ஏன்னா ஒரே ஒரு பாட்டு எழுதிட்டாரு அந்த நடிகர் டி ராஜேந்தருடைய மகன், அதுக்காக அவங்க வீட்டு வாசல்ல போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி அவங்க அம்மா அழுது புலம்பி அவரு பொது வெளியில மன்னிப்பு கேட்டு அந்த பாட்டை பின் நாங்க திரும்ப வாங்கிக்கிறோம்லாம் சொல்லி இப்படிலாம் ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்ட இந்த மாதர் சங்கங்கள், முக்கியமான இந்திய மாதர் சங்கம், மார்க்சிய அமைப்புடைய துணை அகில இந்திய மாதர் சங்கம், எவ்வளவு மாதர் சங்கம்லாம் இருந்தாங்களே சார், அவங்களாம் இப்போ தமிழ்நாட்டுல இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா?
அகில இந்திய மாதர் சங்கம்
இல்ல தமிழ்நாட்டுல இல்லாம ஏதாவது இந்த வெயில் காலன்றனால வெக்கேஷன் அந்த மாதிரி ஏதாவது போயிடுறாங்களா? ஏன் அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை சார்?
இல்ல இப்ப
அதான் ஒருவேளை அவங்க ஏத்துக்கிறாங்களா அந்த கருத்தை?
இல்ல அதாவது அவங்க கூட்டணி கட்சி ஆட்சியில இருந்தா அவங்க சண்டை போட மாட்டாங்க. அவங்க கூட்டணி கட்சி ஆட்சியிலாம் சண்டை போடுவாங்க.
ம் ம்
அதான் அவங்களுடைய சித்தாந்தமே. இப்ப அவங்களுக்கு என்ன சார் சித்தாந்தம் இருக்கு? எந்த சித்தாந்தமும் கிடையாது. அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இருக்கு இல்லையா, அதனுடைய அகில இந்திய தலைவரா பிருந்தா காரட் இருந்தாங்க.
25 கோடி முறை.
இப்ப யார் இருக்கான்னு நமக்கு தெரியல. அன்னைக்கு வந்து பாபா ராம்தேவுக்கு எதிராக போராடினாங்க. இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பெண்களுக்கு எதிராக எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் இருக்கு. கஞ்சா குடிச்சிட்டு பெண்களை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சுட்டு ஒரு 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 குரூப் வயலன்ஸ்ல ஈடுபடுது. அது கூட்டு பாலியல் பலாத்காரம். எதுல கூட்டு வச்சான் பாருங்க. முதல்ல தொழில் தொடங்குறதுக்கு கூட்டு வச்சாங்க, கொள்ளையடிக்கிறதுக்கு கூட்டு வச்சாங்க, இப்ப பாலியல் பலாத்காரத்துக்கு கூட்டு வச்சாங்க. கூட்டு பாலியல் பலாத்காரம் நடக்குது. இதுக்கு அடிப்படை காரணமா இருக்கிற கஞ்சா, சாராயம் மற்றும் பல்வேறு போதைப் பொருட்கள் இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள நடமாடுது. அதுக்காக போராட இந்த மாதர் சங்கங்கள்லாம் யாரும் வரல. மாதர் சங்கங்கள்லாம் மீளா உறக்கத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார், முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள், அவர் வந்து ஒரு ஒரு தனி நபர் அறை, தனி கூட்டம், அது ஒரு அரங்க கூட்டம். அது பொதுவெளியில கூட பேசல, ஒரு அரங்க கூட்டத்துல அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் சங்கத்தினுடைய முக்கிய தலைவர், திமுகவுடைய முக்கிய நிர்வாகி கனிமொழி அவர்கள் ட்விட்டர் போட்டு அன்னைக்கு அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை ஆகினாங்க அமைச்சருடைய பேச்சு. இது அதுக்கு சற்றும் குறைவில்லாத பேச்சு தான் இது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜாதிய வன்கொடுமையான விவாதம் தான் அதுவும் கூட. இவர் யாரு போய் அந்த சமூகத்தை சார்ந்தவங்களை கட்டிக்கிறியான்னு கேட்கறதுக்கு இவர் என்ன இருக்கு, இல்ல அந்த சமூகம் என்ன குறைஞ்சு போச்சு என்ற பட்சத்துல இது இப்ப திமுக இருந்து எந்த எதிர்ப்புமே வரலையே சார்.
இல்ல அதாவது சார், திமுக தான் சார் அது வேலையவே பண்ணுது. வட தமிழ்நாட்டுல ஒரு ஜாதி கலவரத்தை உருவாக்குனதுக்கு திட்டமிட்டு ஊடகங்கள் இந்த வேலையை பண்றதுக்கு காரணமே திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறதுனாலதான்.
ம் ம்
இந்த விவாதம் இன்னைக்கு தேவையா? இப்ப +2 ரிசல்ட் வரப்போகுது, SSLC result வரப்போகுது.
ஆமா,
இப்போ உட்கார வச்சு நீங்க என்ன கல்வியை தேர்ந்தெடுக்க போறீங்க, நீங்க எந்த கல்லூரிக்கு போவீங்க, நீங்க என்ன படிப்பீங்க, உங்களுக்கு எதிர்கால திட்டம் என்ன, அது சம்பந்தம் உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு நீ விவாதம் நடத்துறீங்கன்னா, நீ வந்து பெண்களை வந்து முன்னேற்றத்திற்காகவும் இந்த சமூக முன்னேற்றத்துக்காக நீ விவாதம் பண்ணுவ. +2 ரிசல்ட் வர நேரத்துக்கு நீ கூட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு நீ வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்த பையனை கல்யாணம் பண்ணிக்குவியா? நான் கேட்கிறேன் இந்த கோபிநாத்துக்கு, டேய், சொந்த சமூகத்தை சார்ந்த பையனை ஒழுக்கமெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டான் இவனும். அதே பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணையே பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆணுக்கு அவன் குடியாரன், கூத்தியா வைக்கிறவன், கஞ்சா குடிக்கிறவனா இருந்தா பொண்ணை கொடுப்பானா?
கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டான்ல சார்.
எந்த பெத்தாப்பனும் கொடுக்க மாட்டான்.
சொந்த சமூகத்திலே கொடுக்க மாட்டான். நீ என்ன பட்டியல் சமூகத்துல இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டா என்ன அர்த்தம்? இது என்ன வேலை இது? அதே வந்து பெருந்துறையில வந்து ஒரு நிகழ்ச்சியில, ஒரு கும்மி நிகழ்ச்சியில வேளாள கவுண்டர் சமுதாயத்து பெண்கள் மட்டுமே கலந்துகிட்ட அந்த கும்மி நிகழ்ச்சியில அந்த நிகழ்ச்சியை நடத்தின கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பாலுங்கிற ஒரு மாநில பொறுப்பாளர், அவர் வந்து நாங்கள் திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம், கவுண்டர் பையனை திருமணம் செய்வோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி வாங்கிட்டாராம்.
ஆமா.
அந்த ஜாதிய ஒடுக்குமுறைன்னு பேசினா வன்னியரசு, அந்த ஜாதிய ஒடுக்குமுறை, அது ஜாதி வெறிய துன்றான்னு பேசினா.
ம் ம்.
அப்ப இந்த கோபிநாத் பேசுனது என்ன வெறி? இதை பேசணுமா வேணாமா?
சார், இத்தனைக்கும் அந்த சமூகத்தினுடைய பெண்களை தான் சார் கேக்குறாரு அவரு, வேற யாரையும் கூட கேட்கல அவரு.
ஆமா, அந்த சமூகத்து பெண்ங்க. இன்னைக்கு நீ எல்லா சமூகத்து பெண்களையும் கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு நீ இப்படி ஒரு விவாதத்தை பண்ணுவேன்னு தெரிஞ்சா அந்த பெண்களை முதல்ல அவங்க பெற்றோர்கள் அந்த விவாதத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டாங்க. நீ என்ன பொய்ய சொல்லி கூட்டு வந்தான்னு தெரியல.
அனுப்பிச்சிருப்பாங்களா? ம் ம்
அந்த சமூகத்து பெண்களுக்கு அந்த சமூகத்து பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாக்குறுதி வாங்கினதே மிகப்பெரிய ஜாதிய ஒடுக்குமுறை, ஜாதிய அடக்குமுறைன்னு பேசுனாங்க. இன்னைக்கு மற்ற சமூகத்து பெண்கள்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு நீங்க ஏன் பட்டியல் சமூகத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்கன்னு கேட்டா இவர் என்ன கல்யாண புரோக்கர் வேலை பாக்குறாரா?
ம் ம்
இல்ல இவர் அடுத்து இந்த விஜய் டிவி விட்டு வெளியே போய் இப்பதான் இந்த பிரியங்காவையும் மாகாப்பாவையும் அனுப்பிச்சிட்டாங்கன்றாங்களே, கல்யாணத்துக்கு பின்னால பிரியங்கா விஜய் டிவில இருந்து அனுப்பிச்சிட்டாங்கன்றாங்களே, அதுக்கு பதிலா ஒருவேளை விஜய் டிவியில கோபிநாத் வெளியே அனுப்பிச்சா இவர் போய் மாமா வேலை பாக்குறதுக்கு போய் ட்ரைனிங் எடுக்கிறாரா என்ன சார்?
ம் இருக்கலாம் சார். ஏன்னா அடுத்தடுத்த ஏதாவது ஒரு வியாபாரம் செய்யணும்ல, அவங்களுக்கும் சாப்பிடணும், சம்பாதிக்கணும், எதிர்காலத்தை பாத்துக்கணும்.
அதுக்கு இப்படியா கேவலமா போறது?
இல்ல, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
அப்புறம் இன்னொன்னு
ஏன்னா எந்த ஒரு குடிமகனாக இருந்தாலும்
சொன்னீங்க, பொன்முடி வந்து ஆபாசமா பேசிட்டாருன்னு கனிமொழி வானத்துக்கு பூமிக்கு குதிச்சாங்க, இப்ப ஏன் குதிக்கலன்னு கேட்டீங்கல்ல சார்.
ம்
பொன்முடியை விட திமுக ஏற்கனவே ஆபாசமா நிறைய பேசியிருக்காங்க, இன்னைக்கு ஒண்ணும் புதுசா பேசல. பொன்முடி பேசுனது அந்த ஆபாசத்துல கடைசி தான்.
ம்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த சைதை சாதிக், இவங்கெல்லாம் எவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காங்க தெரியுங்களா சார்? நடிகையா கூட இருக்கட்டும் சார், நடிகை குஷ்புவா இருக்கட்டும் அல்லது அதிமுக இருக்க விந்தியாவா இருக்கட்டும், ஒரு நடிகையா இருந்தாலும் கூட அவங்கள ஆபாசமா பேசுறது இவங்களுக்கு யார் சார் உரிமை கொடுத்தாங்க? நடிகைனா மட்டும் நீங்க ஆபாசமா பேசுவீங்களா? அதே உங்க வீட்டுல இருக்க பொண்ணு ஆபாசமா பேசினா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? முதல்ல ஒரு அரசியல் தலைவர் இருக்காருன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை பத்தியே பேசக்கூடாதுங்கிறதான் அரசியல் நாகரிகம். நீங்க அரசியலுக்கு பெண்கள் நிறைய வரணும்னு நாம் பேசிட்டு இருக்கோம். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீடை பூர்த்தி செய்யற அளவு கூட பெண்கள் வளரலன்னு பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க பெண்களுக்கு எதிராக ஆபாசமா பேசுறீங்க. அது பெண்களுக்கு எதிராக ஆபாசமா பேசல திமுகவை யாரும் மிஞ்சவே முடியாது.
ம்
திமுகவுல வண்ணை செல்லான்னு ஒரு பேச்சாளர், ஒரு பொம்பளை, ஆண்களை விட ஆபாசமா பேசினா. அதே அந்த அளவுக்கு கூட வந்து பொன்முடி பேசிடல. அதுக்காக நான் பொன்முடி கருத்தை நியாயப்படுத்தல. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு விவாதத்துல சொல்லியிருக்கோம், அமித்ஷாவுடைய மிரட்டலுக்கு பயந்து பொன்முடி தூக்கி வெளியே போட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. பொன்முடி ஆபாசமா பேசுனதெல்லாம் காரணம் கிடையாது. இதே பொன்முடி ஆபாசமா பேசினார்னு குதித்த அதே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பெண் பேசினாங்க. இவ்வளவு ஆபாசமா பேசுற பொன்முடி உங்க கட்சிக்கு வேணான்னு சொல்லிட்டு உங்க கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிறீங்கல்ல, அவர் எதுக்கு எங்க நாட்டுக்கு மட்டும் அமைச்சரா இருக்கணும், எங்க நாட்டுக்கு அந்த ஆள் தேவையான்னு கேட்டாங்க. இதை கேட்டவங்க ஏன் இந்த விஜய் டிவி கோபிநாத்தை ஏன் கேள்வி கேட்கல?
ம்
உனக்கு இதுல ஏன்டா வேலை, இதை ஏன்டா நீ பேசுன அப்படின்னு ஏன் கேட்கல?
ஆக இவங்க ஓட்டு வாங்குறதுக்காக இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இவங்களோட ஓட்டு வங்கியுடைய அரசியலுக்காக பெண்களை மீண்டும் போக பொருளாக்குவதற்கு, பெண்களை பள்ளிக்கூடம் படிக்க வர பெண்களை படிக்க விடாமல் செய்வதற்கு. இப்பதான் எல்லா பெற்றோர்களும் ஆண் பிள்ளையை படிக்க வைக்கிறாங்களோ இல்லையோ, பெண் பிள்ளையை படிக்க வைக்கிறாங்க.
பெண் பிள்ளை.
ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இளைஞர்கள் எண்ணிக்கையை விட குடிகாரர்கள் எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு. எந்த ஜாதியெல்லாம் கிடையாது, எல்லா ஜாதியிலையும் ஒரு சில ஜாதிகள் அதிகமா இருக்கும், ஒரு சில ஜாதிகள்ல கம்மியா இருக்கும். அதனால என்ன பண்றாங்க பெற்றோர்கள்னா, பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் அத்தனை பேரும் பொண்ணை படிக்க வச்சிருவோம், நாளைக்கு அவளுக்கு வரப்போற துணை ஒருவேளை ஒரு பெரும் குடியாரனா மொடா குடியாரனா இருந்துட்டா நம்முடைய பெண்ணை அவள் படிக்கின்ற கல்வி காப்பாத்தும் அப்படிங்கிறதுனால படிக்க வைக்கிறாங்க. இவங்க டோட்டலா எல்லாத்தையும் குட்டி சோறாக்குறாங்க,
ம் ம்.
இவங்க எல்லாத்தையும் போட்டு மூடுறாங்க. ஜாதியை ஒழிக்கிறன்ற பேர்ல டோட்டலா பெண் கல்வியை ஒழிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. பெண்கள் கல்வி கற்கிறத
அது அந்த கருத்துல நான் விட மாட்டேன். பெண் கல்வி மட்டும் இல்ல, பெண் சுதந்திரத்தையும் அதுல பாதிக்குது.
பெண்கள் வந்து
இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்துல ஜாதிய வன்கொடுமைன்றது ரொம்ப குறைஞ்சி மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலை திரும்ப இவங்க வந்து ஜாதியத்துக்கான ஒரு தொடக்கத்தை இவங்க ஏற்படுத்துறாங்க. அது வந்து அதனால்தான் நமக்கான அந்த ஒரு சமூக கேள்வியோட இதை எடுத்துன்னு வரும். இது பொது வலிமையான ஊடகத்துல இருந்துன்னு இந்த மாதிரி ஒரு தனிநபர் வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துது, எந்த வகையில நியாயம்ன்றதுதான் நம்முடைய கேள்வி. பாரதி சொன்ன மாதிரி மாதர் தமை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் சொல்லிட்டு எவ்வளவு பெரிய வரிகளை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கான போராட்டத்துல பல்வேறு சமூக தலைவர்கள் பாடி வராங்க. இப்ப குறிப்பா வந்து டாக்டர் ஐயெல்லாம் வந்து பெண்களை வந்து எவ்வளவு மதிக்கிறாருன்றது ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு. பெண் பிள்ளைகளை என்ன சார் சொல்லியிருக்காரு?
பெண் பிள்ளைகளை வந்து பெண் தேவதைகள்,
இவங்கள சின்ன குழந்தைகளை சிறார்களுக்கும் அவர் ஒண்ணு சொல்றாரு, சிறார்களுக்கும் பெண் தெய்வங்கள் சொல்றாரு நினைக்கிறேன்.
அவனும் தேவதைகள் தான், பெண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள்
பெண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள்ன்றாரு. ஒரு பெரிய சமூகத்துல இருந்து அவரு வெறும் அரசியல் மட்டும் தான் அவருடைய நோக்கமா இருந்தா அரசியல் பேசிருக்கலாம். ஆனா இந்த பெண்களுக்கான முக்கியத்துவத்தை அது எவ்வளவு தூரம் அவர் எடுத்துன்னு வர்றாரு.
சார். அது மட்டும் இல்ல சார், சார் இன்னொரு சார், இதுதான் ஒரு தலைவனுக்கு அடையாளம். டாக்டர் ஐயா ஒரு ஜாதி வெறியர்னு மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தா என்ன பண்ணியிருப்பார்?
ஆமா.
நீ ஜாதிக்காரன் கல்யாணம் பண்ண போன தப்புன்னு தான் பேசியிருப்பார்.
ம் ம்.
ஆனா தன்னுடைய ஜாதியை சார்ந்த பெண், தன்னுடைய ஜாதிக்காரன் குடியாரங்கிறதுனால அவனை வேண்டான்னு சொன்னதை பாராட்டுறாருன்னா இவர் உண்மையிலேயே ஒரு ஜாதி வெறி பிடித்த தலைவரா? யோசனை பண்ணி பாருங்க. தன்னுடைய ஜாதிக்காரன் தப்பு பண்ணாலும் அவனையும் அந்த கல்யாணம் பண்ணிக்காதன்னு போதிக்கிறார் ஐயா.
ஆமா.
இதே கோபிநாத் போய் குடிகாரனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எத்தனை பேர் சத்தியம் பண்ணுன்னு கேட்டிருந்தீங்கன்னா நீ யோக்கியவான், நீ நல்ல மனுஷன்.
இல்ல சார், அவர் அந்த டிவிக்காவுடைய பெருமையை அவர் காப்பாத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டிவிக்குன்னே ஒரு தனி பெயர் உண்டு. அந்த அந்த பெருமையை அவர் இவரும் சேர்ந்து காப்பாத்திருக்காருன்னு தெரியல. எது இருந்தாலும் தமிழக அரசு பொதுவா வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் இது போன்ற நிகழ்வுகள்ல சமரசம் செய்யாம நடவடிக்கை எடுத்துன்னு வர்றாருன்றது நாம பாக்குற விஷயம்தான். இந்த செய்தியிலையும் அவர் தன்னுடைய தலையீட்டை உட்படுத்தி இந்த நிகழ்ச்சிகளை தடை செய்வது என்பது தமிழக அரசுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் என்ற உங்களுடைய நல்ல எண்ணத்தையும் பாராட்டி உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்க மிக்க மிக்க நன்றி.
இந்த மாதிரி சமூக சீர்கேடுகளை உருவாக்குற யார் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அவர்களுக்கு எதிராக நாம தொடர்ந்து பேசுவோம். நாம வந்து ஒரு நல்ல எண்ணத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
நல்லது சார், நன்றி சார்.
இதுவரை நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்ற அனைவரும் தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்கள் என கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.